ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைவரையும் உங்களுடைய சகோதர சகோதரிகளாக கருதுங்கள். நீங்கள் உங்கள் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க தேவையில்லை. மாறாக நீங்கள் யாரை சந்தித்தாலும் அவர்களுடன் இனிமையாக பேசி அவர்களை முழு மனதுடன் நேசியுங்கள். இறைவன் பிரேமையின் திருவுருவம். அவன் மனிதகுலம் அனைத்தையும் அவனது பிரேமையினால் காத்து ரட்சிக்கிறான். உங்களுள் பிரேமை ஒன்று மட்டும் இருந்தால் அதுவே போதுமானது. அப்போது நீங்கள் அனைவருமே அன்பினால் இணைந்து விடுவீர்கள். உங்கள் வார்த்தையாலோ நடத்தையாலோ சக மனிதர்களிடையே இடைவெளியை உண்டாக்காதீர்கள். உங்களுடைய பிரேமையின் மூலம் ஒவ்வொருவரையும் உங்கள் அருகில் அரவணைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் அனைவரும் இறைவனின் அருகாமையை பெறுவீர்கள். நீங்கள் பிறரை பிரேமையுடன் நோக்கினால் இறைவனும் கூட உங்களை பிரேமையுடன் நோக்குவான். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் கோபம், பொறாமை, போலித்தனம் அல்லது படாடோபத்தை ஒருபோதும் வெளிக்காட்டாதீர்கள். மற்றவர்களை கோபம் அல்லது வெறுப்புடன் நடத்தாதீர்கள். உங்களுடைய பிரேமையை அனுபவிப்பதன் மூலம் மற்றவர்களுக்குள் உள்ள பிரேமையும் பெருகும். மற்றவர்களை நீங்கள் பிரேமையுடன் நடத்தினால் அவர்களும் உங்கள் மீது பிரேமையை பொழிவார்கள். மாறாக நீங்கள் அவர்களிடம் கோபத்தை காட்டினால் அவர்களும் உங்களிடம் கோபமாகவே நடந்து கொள்வார்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி 27, 2007ஆம் ஆண்டு. ஒரு அமைதியான மனமே அன்பின் இருப்பிடமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.